ஒரு சேனல், ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய நிருபர் வந்து ஒரு விதமான ஒரு எச்சரிக்கை தொனியில திரு கரிகாலன் அவர்கள் கேள்வி கேட்டது எதிர்த்து கேள்வி எழுப்ப, அதை கரிகாலன் வந்து ஆமோதித்து, ஏன் எனக்கு உரிமை இல்லையா, அவங்களை கேட்கறதுக்கு எனக்கு எதுக்கு உரிமை இல்லையான்னு கேட்கறதுக்கு அந்த தனியார் தொலைக்காட்சியினுடைய மூத்த நிருபர் என்ன சொல்றாருன்னா, நான் கூட்டிட்டு வந்த இந்த தாவேக்காவினுடைய நான் ஆர்கனைஸ் பண்ண ஒரு மீட்டு, அதனால் உங்களுக்கு யூடியூப் சேனலை நடத்துவதற்கு என்ன விதமான முகாந்திரம் இருக்குது, நீங்க பத்திரிகையாளர் மன்றத்துல உறுப்பினராக இருக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு மிரட்டல் துணியில கேட்கிறார். அதற்கு திரு கரிகாலன் அவர்கள், ஆமா, நான் உங்களுக்கு முன்னாடியே நான் பத்திரிகையாளராக இருந்தவன் தான் அப்படிங்கிற ஒரு போர்வையில அவருடைய ஐடி கார்டையும் எடுத்து காமிக்கிறார். இதுல இரண்டாம் பட்சமாக என்ன பார்க்கணும்னா, அவர் ஒரு பத்திரிகையாளரோ இல்லையோ, ஆனால் ஒரு சமூகத்தில் நடக்கக்கூடிய எந்த விதமான ஒரு நிகழ்வுகளையும், அதுவும் பொது சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியினோடு இருக்கிற ஒரு அமைப்பை வந்து கேள்வி கேட்கிறதற்கு சக பத்திரிகையாளர் அவர் எழுப்புன அந்த ஆமோதித்ததே வந்து மிகப்பெரிய தவறுங்கிறது தான் அன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாச்சு.